ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
வியாசரே, இனி இமயமலைக்கு தெற்கே இருக்க பாரத வருஷத்தோட பரப்ப பார்ப்போம். மலைகளால சூழப்பட்ட பகுதியை வருஷம்னு சமஸ்கிருதத்துல சொல்லுவோம். பாரத வருஷம் ஒன்பதாயிரம் யோஜனை பரப்பளவுல இருக்கு. இதுக்கு கர்ம பூமிங்கிறது இன்னொரு பேர். இங்க புண்ணியம் செஞ்சவங்க புண்ணிய பூமியான தேவலோகத்தையும், பாவம் செஞ்சவங்க நரகத்தையும், ஞானிகள் மோட்சத்தையும் அடைவாங்க. இந்த பாரத வருஷம் ஒன்பது மண்டலங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒன்பது மண்டலங்களும் இந்திரத்திம்னம், சுசேரோ, தாமிரபர்ணம், சுபஸ்திமான், நாகத்வீபம், சோமிய தீபம், காந்தர்வம், வாருணம், பரதம்ங்கிற பேர்களால வழங்கப்படுது. இதுல ஒன்பதாவதான பாரத கண்டம் நாலு சமுத்திரங்களால சூழப்பட்டிருக்கு. வடக்கு தெற்கா ஆயிரம் யோஜன விஸ்தீரணத்துல இருக்கு. இந்த கண்டத்தோட கிழக்கு பகுதியில கிராதர்களும், மேற்கே யவனர்களும், தெற்கே ஆந்திரரும், வடக்கே துருஷ்கரும் வசிக்கிறாங்க. இந்த கண்டத்துக்கு நடுவுல பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ரன்னு நாலு வர்ணத்தார்களும் கோடான கோடி பேர் வசிக்கிறாங்க. இவங்க அஸ்வமேதாதி யாகங்களாலையும் புண்ணிய தீர்த்த ஸ்நானங்களாலையும் தேவதா பிரதிஷ்டைகளாலையும் கோதானம் முதலான தானங்களாலையும் நல்ல கதியை அடையிறாங்க. இந்த பூமியில மகேந்திரம், மலயம், சஹ்யம், சுக்திமான், ரிஷம், விந்தியம், பாரியாத்திரம்னு ஏழு மலைகள் இருக்கு. வேதஸ்மிருதி, நர்மதை, சுரச நதிகள் பாரியாத்திரம் மலையிலிருந்து உற்பத்தியாகி நாலு பக்கத்துலையும் பரவி இந்த பூமியை பரிசுத்தமாக்குது. கோதாவரி, பீமாதி, தாபிங்கிற மகா நதிகள்ல குளிக்கிறவங்களுக்கும் அதை குடிக்கிறவங்களுக்கும் பாவம் போய் தூய்மை உண்டாகும். கிருஷ்ணவேணி, காவேரி முதலான நதிகள் சஹ்ய பர்வதத்திலிருந்து தோன்றி தென்னாட்டை தூய்மை அடைய செய்யுது. கிருதமாலா, தாமிரபரணி முதலான நதிகள் மலைய மலையிலிருந்து தோன்றி அந்த இடங்களை சுத்தம் செய்யுது. குமாரிங்கிற நதி சுக்திமானுங்கிற மலையில உண்டாகுது. இந்த பூமியில நாலு வர்ணத்தாரும் புனித தீர்த்தங்கள்ல குளிச்சும் அதை குடிச்சும் சுகத்தையும் பரிசுத்தத்தையும் அடையிறாங்க. இந்த கண்டத்துல நாலு யுகங்கள் இருக்கு. மற்ற தீபங்கள்ல இப்படிப்பட்ட யுகங்கள் கிடையாது. இந்த பரத கண்டத்துல இருக்க ஜம்புத்வீபம் கர்ம பூமி. அதனால இங்க இருக்க ஜனங்கள் கோதானம் முதலான தானங்களையும் அக்னிஹோத்திரம் முதலான சத்கர்மங்களையும் தவம் முதலான யோகங்களையும் செஞ்சு நல்ல கதியை அடையிறாங்க. ஒன்பது வருஷங்கள்ல பாரத வருஷம் தான் சிறந்தது. மற்றதெல்லாம் போக பூமிகள் தானே தவிர புண்ணியம் செஞ்சு நல்ல கதியை அடையத்தக்கது கிடையாது.
அதனால பல பிறவிகள் எடுத்தாலும் இந்த பரதகண்டத்துல ஒரு பிறவியாவது எடுக்கணும். அது அருமையிலும் அருமை. ஸ்வர்க்க மோட்சங்கள் அடைய காரணமா இருக்கிறது இந்த பரதகண்டம். அதனால பாக்கியசாலிகளான தேவர்களும் இந்த புண்ணிய பூமியில தோன்றினா மறுபடியும் தேவாம்சம் அடையலாம்னு விரும்புறாங்க. இவங்க இந்த பூமியில தோன்றி சிவபெருமான தியானம் செஞ்சு உயர் பதவியை அடையிறாங்க. அதனால இந்த பரதகண்டத்துல தோன்றி ஈசனை தியானம் செஞ்சு பதவியை அடையிறதை விட உன்னதமானது வேற இல்லை. அதனால இதுவே மேலானது. இந்த பரதகண்டம் லட்சம் யோசனை விஸ்தீரணத்துல இருக்க ஜம்பு தீபத்துல இருக்கு. இந்த ஜம்பு தீபத்தை நாலாயிரம் யோசனை விஸ்தீரணத்துல இருக்க உவர்நீர் கடல் சூழ்ந்திருக்கும்.